குருபெயர்ச்சி 2025 2026 வரை காலத்திற்கு ஒவ்வொரு ராசிக்கான விரிவான பலன்களை கீழே தருகிறேன். மேஷம். பொருளாதாரம். சொத்து வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். லாபகரமான முதலீடுகள் செய்ய நேரம் இது. தொழில் மற்றும் வேலை. புதிய திட்டங்கள் வெற்றியடையும். மேலதிக பொறுப்புகள் வரும். குடும்பம். குடும்பத்தில் உற்சாகமான சூழல் உருவாகும். திருமண நிச்சயதார்த்தம் போன்ற நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. ஆரோக்கியம். ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் கொலஸ்ட்ரால் அல்லது தொந்தரவுகள் இருந்து தப்பிக்க உணவில் கவனம் செலுத்தவும். ரிஷபம். பொருளாதாரம். அந்தரங்க செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப சேமிப்பு திட்டங்களில் ஈடுபடவும். தொழில் மற்றும் வேலை. தொழிலில் உள்ள கோளாறுகள் குறையும். புதிய இணைப்பாளர்கள் உதவிக்கரம் நீடிப்பர். குடும்பம். தொடர்புகளிலிருந்து உதவி கிடைக்கும். பெரியவர்கள் ஆதரவு தருவர். ஆரோக்கியம். ஆன்மீக பயணங்கள் மனசாந்தி தரும். தூக்கத்தில் பிரச்சினைகள் ஏற்படலாம். மிதுனம். பொருளாதாரம். சொத்துக்களை பாதுகாக்கவும். புதிய வருமான வாய்ப்புகள் காணலாம். தொழில் மற்றும் வேலை. தொழில் வளர்ச்சி உறுதியாகும். உத்தியோகத்தில் அதிக வேலைப்பளு இருக்கும். குடும்பம். நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பிள்ளைகள் வளர்ச்சியில் மகிழ்ச்சி காணலாம். ஆரோக்கியம். மார்பு மற்றும் மூச்சு தொடர்பான பிரச்சினைகள் கவனிக்க வேண்டும். கடகம். பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும். புது முதலீடுகள் பன்னலாக இருக்கும். தொழில் மற்றும் வேலை. முக்கிய பதவிகளில் உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு உண்டு. குடும்பம். குடும்ப உறவுகள் உறுதியானதாக இருக்கும். பெற்றோர் நலன் மேம்படும். ஆரோக்கியம். தசைகளுக்கு ஏற்ப சாதாரண பிரச்சினைகள் இருக்கும். சிம்மம். பொருளாதாரம். சொத்து விவகாரங்களில் முன்னேற்றம். செலவுகளை கட்டுப்படுத்தவும். தொழில் மற்றும் வேலை. வெற்றியை கொண்டு வருவதற்கு உற்சாகமாக செயல்பட வேண்டும். குடும்பம். உறவுகளில் வெற்றி காணலாம். மனைவியுடன் நெருக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியம். கை, கால் மற்றும் தோள்பட்டையில் பிரச்சினைகள் இருக்கலாம். கன்னி. பொருளாதாரம். புதிய முதலீடுகள் செய்ய சிறந்த நேரம். காப்பீட்டு திட்டங்களை ஆராயவும். தொழில் மற்றும் வேலை. தொழிலில் சிறந்த வெற்றியை எதிர்பார்க்கலாம். புதிய கூட்டாளர்களுடன் தொடர்பு ஏற்படும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவுகளில் மகிழ்ச்சி காணலாம். ஆரோக்கியம். அதிக பணிச்சுமையால் சோர்வு ஏற்படலாம். துலாம். பொருளாதாரம். வருமானம் நிலைத்தன்மை அடையும். நிலம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் மற்றும் வேலை. முக்கிய திட்டங்களில் முன்னேற்றம். புதிய தொழில்கள் ஆரம்பிக்க வாய்ப்பு. குடும்பம். உறவுகளில் நட்பும் பரிமாறலும் ஏற்படும். ஆரோக்கியம். சிறுநீரக ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். விருச்சிகம். பொருளாதாரம். சொத்து மற்றும் விலைமதிப்புகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலை.
மற்றவர்களுடன் இணைந்து செயல் புரிவதில் வெற்றி காணலாம். குடும்பம். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். ஆரோக்கியம். உணவு குறைவால் ஏற்படும் பிரச்சினைகளை தவிர்க்க வேண்டும். தனுசு. பொருளாதாரம். சொத்து வளர்ச்சி. புதிய வருமான வாய்ப்புகள். தொழில் மற்றும் வேலை. தொழிலில் முன்னேற்றம். திடீர் பயணங்கள். குடும்பம். நேர்மறையான சூழல் காணலாம். ஆரோக்கியம். அரிப்பு மற்றும் அலர்ஜி பிரச்சினைகள் தீர்வு காணும். மகரம் காப்ரகொன். பொருளாதாரம். சொத்து சேர்க்கை அதிகரிக்கும். கடன்களை குறைக்க நல்ல காலம். தொழில் மற்றும் வேலை. தொழில் மேம்படும். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பம். பிள்ளைகளின் வளர்ச்சியில் மகிழ்ச்சி காணலாம். ஆரோக்கியம். மார்புக்கசிவு போன்ற பிரச்சினைகள் இருக்கலாம். கும்பம். பொருளாதாரம். புதிய வருமான வாய்ப்புகள் மற்றும் மிதமான செலவுகள். தொழில் மற்றும் வேலை. தொழில் தொடங்க ஏற்ற நேரம். புதிய சந்தர்ப்பங்கள் வரலாம். குடும்பம். உறவுகள் நெருங்கும். ஆரோக்கியம். ஆனந்தமான மனநிலை உருவாகும். மீனம். பொருளாதாரம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம். தொழில் மற்றும் வேலை. தொழில் முன்னேற்றம். வெளிநாட்டு வாய்ப்புகள். குடும்பம். சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். ஆரோக்கியம். மனம் அமைதி பெறும். மேலும் தகவலுக்கு நம் சேனலுடன் இணைந்து இருங்கள்.